நான் மட்டும் அனுப்பிச்சு வைக்க முடியாது.
ஆ.
வளர்த்தனவ மட்டும்தான் வீரதங்கா பத்தினி, வரம் கொடுத்தவ காளியாதேவி.
ஆமா. ஆஹா.
காளியாதேவியிட போய் விடை வாங்கிட்டு வா, உடனே நான் வரமளிக்கிறேன்னப்பா போறக்கு.
நல்லதம்மான்னு சொல்லிவிட்டானே.
ஆமா.
அந்த அண்ணாங்கனி தனி காட்டி கொம்பன் வேப்பல கொம்பன் விழுதுவத்தானே. அந்த காளியுட கோவிலுக்கு என்ன விதம் வருகிறங்க நேரம்
ஸ்ரீ. வேலையிலே.
செய்ய நன்னே நானே நன்னா செய்யத்தானே நானே நன்னா செய்யத்தானே நானே நன்னா நன்னே நானே நன்னா சை சை நானா.
ஐசா. ஐசா. தன்னேர நன்னானே நன்னா செய்யத்தானா நன்னானே நன்னா செய்யத்தானா நன்னானே நன்னா நன்னானே நன்னா செய்யலானா.
ஆமா ஆமா. ஆஹா. ஏ செய்ய காளியூட கோவிலுக்கு பாரு, அந்த கடுசாக வருகிறது வருவாரு, அந்த ஓட்டா மருநரைய ஓடோடி வருகிறது வருவாரு சைசகேரி.
ஐசா. ஐசா. காளியோட கோவிலுக்கு பாரு, கடுசாக வருகுவார் கூறு, அங்க ஓட்ட மறுநடைய ஓடோடி வருகுவார் பாரு செய்ய கூறு.
ஆமா ஆமா. ஏ செய்ய குண்டோட்டம் குதிரை வேகம் பாரு, கொம்பானது குதிச்சோடி வருகிறது வருவாரு, போட்டா மருநரைய ஓடோடி வருகிறது வருவாரு சைசகேரி.
ஐசா. ஆமா. குண்டோட்டம் குதிரைய பாரு, அங்க குதிச்சோடி வருகிறது பாரு, அங்க வண்டோட்டம் வீரசா வருகிறது கொம்பானது பாரு செய்ய கூறு.
ஆமா ஆமா. ஆமா. காளியுட கோவில் கொம்பனாகப்பட்ட வந்தது.
ஸ்ரீ.
உக்கர கோபத்தில் வரை காளியாதேவி வாத்தி விட்டு பொம்பளை உக்கர கோபத்தில் வந்தானே கதவத்தை போய் பீமத்தை போட்டு அடிச்சு சாத்தி விட்டாங்க.
ஆமாம். ஸ்ரீ. ஆமாம்.
அப்ப கொம்பன் வந்து நீட்டிப்பாடு தீரங்கோ நீளம் மாலை போலே நீட்டிப்பாடு தீருங்க வள்ளி மாலே.
ஸ்ரீ. ஆமா. மலவாளே.
அம்மா காளியாவி உங்க பீமத்தை நீக்கிங்க அம்மா கோட்டையத்தான் அம்மா நான் இடிப்பேன் ஒரே நான் இடிப்பேன் ஒரே கொட்டாளத்தை அம்மா சாய்ப்பான் அம்மா
ஆ. ஆ. நான் எடுப்பேன், நான் இடிப்பேன், கோட்டையத்தான் அம்மா நான் இடிப்பேன், நான் இடிப்பேன், கொட்டாளத்தை அம்மா நான்
நான் இடிப்பேன் அம்மா அம்மா தாயே மாளிகத்தாயே நான் இடிப்பேன் ஒரே நான் இடிப்பேன் உன் மண்டகத்தை அம்மா சாய்ப்பான் அம்மா
நான் இடிப்பேன், நான் இடிப்பேன், மாளிகை தான் அம்மா நான் இடிப்பேன், நான் இடிப்பேன், மண்டகத்தை அம்மா சாய்ப்பேனுங்கோ.
ஓ நான் இடிப்பேன் அம்மா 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 காளியாதாவி தீபத்தை நீக்கிற கோட்டை இடிப்பேன் அம்மா கொட்டாளத்தை சாய்ப்பான் அம்மா உங்க மாலை இடிப்பேன் அம்மா மண்டகத்தை.
ஆ. ஆ. ஸ்ரீ. சாய்பேனுங்கோ.
அப்பா காளியரை மாத்தி விட்டு உக்கர கோபத்துல வண்டியாகப்பட்ட வந்துக்கு என்னன்னு தெரியல எதுவும் தெரியல.
ஸ்ரீ. ஆமா.
இதுக்கெல்லாம் நம்ம அண்ணன் மாயவர் கூப்பிட்டு அழைச்சு என்ன ஏதுன்னு கேட்டா தெரியும் சொல்லித்தானே அந்த காளியை தேவிதானே மாயவர் என்ன விதமா காரை சமையோ
ஸ்ரீ. ஆமா. ஸ்ரீ. வேளையிலே ஏழப்பரதேசி
பரதேசி
கண்ணே பரதேசி
அடடடடா
எம்பெருமா மாயவரே மாயவரே
சாமியே பரதேசி
பரதேசி கண்ணே பரதேசி
பரதேசி கண்ணனுக்கு எம்பெருமா மயவரே எங்க மயவரே.
எழுமேலெழுந்திருக்கி எம்பெருமா.
ஆமாம் மாயவனே மாயவா மாயவா என்று சொல்லித்தாரே.
சரி.
கூப்பிடக்கூடிய குரலோசையோ உலகளந்த மாயவனுக்குத்தான் அறிக்கையாக வெத்தலைக்கு மைதொடவி விட்டெறிஞ்சு பார்த்தார்.
ஆ
மையொருகும் வெளிச்சத்தை மகிமைகளை கண்டார் மாயவன்.
ஆமா.
பூலோகத்தில்தான் காளி தேவியோ அண்ணா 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 என்று சொல்லி அழைக்கும் குரலோசை கேட்கின்றனர்.
சரி.
உடனே நாமல் போய் பார்க்க வேண்டும் என்று சொல்லி அடகரடாரி மேற்கால் போட்டுத்தானே மயவன் புறப்பட்டு வாராரே பெருமான்.
ஆமா. சரி. மாயவரே.
ஏறிட்டார் எஞ்சாமிங்காரன் மேலே
கருடமேலே மாயவரே
இடத்தடிச்சா மாயவங்காரக்கை
ஏறிட்ட சாமிய கருடமேலே கருடமேலே கழுத்தடுத்த சாமிய உங்களுக்கு
கரண் மேலே ஒரு கரணன் மேலே வட்டம் விட்டு மாயம் வழி பறந்துவார் வழி பறந்துவார் வாராரே எஞ்சாமி மாய வருவார்
ஏ வழி பறந்து மாயவரே சாமி வட்டாமிட்டு சாமிய வழி பறந்து ஏ வழி பறந்து சாமி வாராரே சாமிய மாயவரே
மாயவர். ஆமா ஆமா வட்டம்மான் கரணேறி வந்தாரே
மாயவரே.
என்னும் வேடப்பட்டியைச் சேர்ந்த மோகன் லதா என்று பெற்ற புண்ணியவான்கள் சன்மானமாக வாழ்த்தி இருப்பது பணம் 100 ரூபாய்.
எங்க அத்தை பொண்ணு 100 ரூபாய்.
பேரு விளங்கோடும் தகிரியுவா
ஆகவேனே
எத்தேசியாலமெல்லாம் இருந்த அரசு
ஆகவேனே.
உலகளந்த மாயவன் கடாரி வாகனத்தை விட்டு கீழறங்கி உள்ளேதான் அரண்மனைக்குள்ளே வரும்போது காளி தேவி ஓடி வந்து வாருங்கள் அண்ணா என்று வரிசையுடன் அழைச்சுத்தார்.
ஆஹா
மத்தாப்பு வஸ்திரம் வைத்து மத்தாப்பு வஸ்திரத்தை அமர வைத்தார்.
ஆ
அப்பத்தான் மாயவர் பார்த்துவிட்டு என்னை அழைச்ச வீரம் என்ன அறிஞ்சிலேயே சொல்லும் அம்மா, என்னை கூப்பிட்ட வீரம் என்ன கொற்றவாரே.
சரி. ஆமா. சொல்லு மாமா.
இந்த நேரத்திலே என்னை அழைத்த காரணம் என்ன அம்மா?
எம்முறவி அண்ணா, நம்ம அந்த சங்குவலை கொம்பன் வந்து அரண்மனைக்கு முன்னால படுத்துட்டு மாளிகையில் இருப்பேன், மண்டபத்தை சாய்ப்பேன், கோட்டையில் இருப்பேன், கொத்தளத்தை சாய்ப்பேன்னு படுத்திருக்குது.
சரி. அம்மா வீரதங்கி, இவ்வளவு நேரமாகத்தானே வீரதங்காவத்தனி இடத்திலே ஏதேனும் செலுத்தினாடு போக வேண்டும், விடை கொடும்மா என்று சொல்லி கேட்டது.
அண்ணா. சரி. சரி.
விடை கொடுக்கத்தானே வீரதங்காவத்தனை மறுத்தார்.
ஆ சரி.
அந்நிய தேசம் வேண்டாம் என்று சொல்லும் போது பொன்னி வளநாடுதான் போவேன் என்று சொல்லி கொம்பன் சொல்ல, பொன்னி வளநாடு போனால் பொன்னர் சங்கர் கையால் மாண்டு விடுவாய், வேண்டாம், நான் விடை கொடுக்க மாட்டேன், வளர்த்துவதுதான் நான், உனக்கு வரம் கொடுத்தது காளிதேவி, காளிதேவி இடத்திலே விடைபெற்று வந்தால் உனக்குத்தான் வளநாடு போக நான் அனுமதி கொடுக்கிறேன் கொம்பாய் என்று சொல்லி உன்னிடத்தில் அனுப்பி வைத்திருக்கின்றார்.
சரி. ஆ. சரி. ஆம். சரி. ஆம். ஆமா.
அதனாலே உன்னிடத்தில் விடை கேட்க வந்திருக்கிறது, நீ விடை கொடுத்து அனுப்பு, கொம்பன் போகட்டும் பொன்னி வளநாடு.
அண்ணா. சரி. சரிங்க அண்ணா.
பொன்னி வளநாடு கொம்பன் தான் போனால் தான் கொம்பன் மாண்டு விடுமே அண்ணா என்று சொல்லி சொல்லும் போது, அம்மா காளிதேவி,
ஆமா. அண்ணா.
பொன்னி வளநாடு கொம்பன் போக வேண்டும், அவங்களுடைய காடுகளை அழிவான சேதம் செய்ய வேண்டும்.
சரி. சரி.
அதை கண்ட அண்ணமார்கள் கோபப்பட்டு படைபோர் ஒரு வீரமலக்காடு வன்னிமேல் சென்ற படையெடுத்து கொம்பமேல் சென்ற கூட்டமிட்டு வருவார்.
ஆம்.
வந்த இடத்திலே வண்டியை சங்காரம் செய்தாலும்
சரி.
வீரமலக்காட்டோடு அண்ணமாருக்கு வயது 16 வாலி வந்த 100 சரியாக முடிந்துவிடும்.
ஆம்.
அவர்களை தான் அம்பலை ஓட்டு கொன்று உயிரை கொண்டு போய் தெய்வலோகம் தெய்வ சபை சேர்த்த வேண்டும்.
சரி. ஆம்.
அனுப்பிவிடம்மா.
சரி.
ஆனால் அனுப்பி விடுவதாய் இருந்தாலும் சங்கருக்கு 8 ஆணை பலன், பொன்னருக்கு 10 ஆணை பலன், சாம்பகனுக்கு 12 ஆணை பலன், சங்குவல்லை கொம்பனுக்கு 16 ஆணை பலன் இருக்கிறது.
சரி. ஆம். ஆமாம்.
போனால் அண்ணமார்கள் எளிதிலே ஜெயிச்சுவிடும்.
சரி.
உனது வலது கையிலே வைத்திருக்கும் சூலாயுதத்தில் தானே தலையிலிருந்து வால் வரைக்குத்தான் 3 முறையான நீவி பாதி பலனை எடுத்துவிட்டு போவாய் வருவாய் பொன்னர் சங்கர் வாலிக்கே இரையாகுவாய், போ கொம்பா போ என்று ஒத்த வார்த்தையுடன் சொல்லி அனுப்பிவிடு போகட்டும் என்று சொல்லிவிட்டு மாயவன் தானே
ஆமாம். சரி. சரிங்கண்ணா. சரி. சரிங்க அண்ணா. ஆமாம். சரி.
திருமக்கரடன் மேகால் போட்டி புறப்பட்டு வந்தாராய் மேரம்மா.
ஆம்.
மாயவாரே.
காளியா தேவியாகப்பட்ட வழிமுகத்தில் வந்து சங்கவல்லை கொம்பனை பார்த்து கேட்கின்றார்.
ஆமாம். அப்பா கொம்பராசா, அந்த பொன்னி வளநாடு நீ போயேதான்,
அம்மா வேதங்கு.
காளியா தேவி.
ஆஹா
நீ பொன்னி வளநாடு போயே ஆகணுமா?
காளியா தேவி, நீங்களோ எவ்வளவு நாளாகத்தானே என்னை வளர்த்தி வாழும் பண்ணித்தானே ஆர்மியாக்கிக்கிறீங்க.
சரி. சரி.
அம்மா, எனக்கோ தானே என் தாய் வீரங்கா பத்திரிதானே கொப்பள தேங்காய் கொண்டு பால் ஊத்தி வர்றாங்க.
ஆ. சரி. ஆம்.
எனக்கு கடவுள் போல சீவிக்க முடியலையம்மா.
சரி.
நான் கொல்லில நாடு போய் வர வேண்டும்.
நான் விடை கொடுக்கிறேனப்பா கொம்பா என்று சொல்லி, போவாய் வருவாய் பொன்னனுடைய வாளுக்கு இரையாய்வாய் என்று சொல்லி 448 நரம்புகளை பிடுங்கி விட்டார்.
ஆ ஆ ஆ ஆ
சூறாயத்து வழியா பிடுங்கி விட்டு நட்டெடுப்பு சாம்பலை முதுகுலிருந்து வால் வரைக்கும் போட்டு விட்டு போய் கொம்பா போ.
ஆ ஆ நமது தாயை போய் வரும் என்று சாதாமானங்கோரந்து சந்தோஷம் பூரா வந்து வீரகங்கா கோட்டைக்கு வேகமாகுவான்.
ஆ. ஆ. சரி. வருகிறதே.
ஆமா ஆமா. இங்கே
அம்மா இறங்கு,
அப்பா அப்பா.
அம்மா இறங்கு.
ஸ்ரீ.
எனக்குத்தானே அந்த காளியாதேவி வரம் கொடுத்து விட்டாங்கள் அம்மா.
அப்பா உம்பா.
நீங்களோ எனக்கு வரம் கொடுத்துத்தானே போய் வா என்று சொல்லித்தானே அனுப்பி வையம்மா.
ஸ்ரீ. இதோ பாரு, நான் வரம் கொடுக்கிறேன் என்று சொல்லி. அப்பா உம்பராசா, இந்த பொன்னி வளநாடு போய் உனக்கு ஏதாச்சும் ஆபத்துனா எனக்கு எப்படி உம்பா எனக்கு தெரியும்.
அம்மா அம்மா இறங்கு. அம்மா பிளிமேயி பிளிமேயி எங்காட்டிலே காட்டிலே
அம்மா காட்டினிலே, அம்மா காட்டினிலே,
ஏ பிள்ளாயி பிள்ளாய மேயும் அம்மா மேயும் அம்மா.
அம்மானிக்கியா பிரிவேயே இனிமேயா காட்டினிலே, அம்மா காட்டினிலே,
எந்தாயே காட்டிலே காட்டிலே.
அம்மானிக்கிய பிள்ளையே பிள்ளைய மேயும் அம்மா, எங்கோ மேயும் அம்மா.
அம்மா இறங்கு பிள்ளையும் காட்டிலே பிள்ளையும் மேயும் அம்மா.
ஆமா,
நான் குடிக்கும் தண்ணீர்
குடியிருக்கே
நான் இருக்கும் குடிசையிலே சென்றேன்.
குடியிருக்கே.
அங்க போய் தான் அந்த குடலியா கவுண்டவன் கொலகார சங்கர் பொன்னரை பொன்னரை வலதுபுற சிங்கத்திலே, சங்கரை இடதுபுற சிங்கத்திலே குத்தி குடல புடுங்கி நடமாலை விட்டு அழுக்காணி கொண்டு வந்து உங்களுக்கு பணிப்பெண்ணாக போடுகிறேன்.
ஆமா ஆமா
அப்படியும் நான் போய் அவிவாளுக்கு நான் இரையாகிட்டா நம்ம எல்லையில ரெண்டு கால் வைத்து வீரதங்காவத்திற்கு அபயம் அபயம்னு சொல்லி மூணு சத்தமிட்டு என் உயிர் போகும் அம்மா.
ஆமா
இதோ நான் போய் வருகிறேன், எனக்கு வரக்கூடாயே.
ஆகட்டும் கொம்பா, உனக்குத்தானே குளிச்சு விட்டு மாலை சந்தனம் எல்லாம் போட்டு தழுகு வைத்து உன்னை அனுப்பி வைக்கிறேன் என்று சொல்லித்தான் கோபத்தை ஆற்றினார் வீரரங்காவத்தினை.
ஆ ஆ ஆ
இப்படி எல்லாம் இருக்கும் போது எங்க பொன்னி விளையாட்டு சீமையில்தானே
ஸ்ரீ.
ஆமா
ஆயிரம் விளக்காடு எங்க சேனையும் 60 மான்சிவை 20 வல்ல பூமியான வயல்காடு அத்தனையும் தானே
ஆமா.
ஆ
சம்பா பழத்து சரசாகி நிற்கிறது.
ஆஹா
அதை தண்ணி கட்டம் தேவேந்திரன் தேவேந்திரன் மனைவியும் அறிந்தார்கள்.
ஆமா.
ஆஹா
நெல் அறுவடை தரமாய்விட்டது.
ஆ
இந்த சேதியை போய் யசமாங்கிரத்திலே சொல்ல வேணும்னு புறப்பட்டு வாங்கோ நேரம்
ஆ வேலையிலே புள்ள மீனாட்சி
மன்னோவன முன்னாடி மன்னவா
ஒரு மன்னவரே முன்னாடி மன்னவே
ஆமா.
மங்கை பின்ன பின்தோழந்தி கண்ணே.
ஏ கொண்டோவனே முன்னாடி மன்னவா
ஒரு ஆம
உங்களுடைய வயிறு
ஒரு கொண்டவரை முன்னாடி மன்னவே மயில பின்தோழந்தே மன்னவே.
பொன்னி நாடு வந்து
செய்தாங்கோ
சாமி
வா சாமி சரணோஜாரமுங்கோ சாத்தோண்டி மூர்த்தை சாமி பாதோஞ்சாரமுங்கோ பணிஞ்சானே பொற்பாதங்கோ.
பூமணி யசமாங்களுக்கு நமஸ்காரம் சாமி.
தீர்க்காயுசாக இருக்க வேண்டிய மேலே எந்திரியப்பா தேவேந்திரா.
சாமி அரசே,
காலை நேரத்திலே மன்னவன் தேவி ஒரு வாலிபர்கள் தான் அரண்மனை தேடி வந்த காரணம்.
சாமி அரசே, வெள்ளாங்குள தண்ணிக்கு வச்சிருக்கக்கூடிய வெள்ளாமலானை அந்த நாரவர்காரன் 48 பொன்மருடைய சத்தியமருடைய வெள்ளாங்குள தண்ணிக்கு வச்சிருக்கக்கூடிய வெள்ளாமைங்க தீகரை ஆயிருந்தாலும் மேகரை ஆயிருந்தாலும் சாமி நெல்லு வளைஞ்சு மீன் போட்டு நிற்குது, சம்பா பழத்து தலசாமி நிற்குது, அறுவடை தருணமாக இருக்குதுங்க சாமி.
சரி, ஆமாம், சரி அப்பா தேவேந்திரா, நெல் அறுவடை தருணம் ஆகிவிட்டது.
எசமானே
வயல்காட்டிலே பொங்கல் வைத்துத்தான் அழகு கருது அறுக்க வேண்டும்.
ஆஹா
உடனே நம்ம செம்பலிங்கத்தை கூட அனுப்புகின்றேன்.
சாமி
இருவரும் சென்றுதான் வயல்காட்டிலே பொங்கல் வைத்து அழகு கருது அறுத்து வைத்து பூஜையை முடித்து அரண்மனையில் விநாயகர் கோயிலை கொண்டு வந்து கட்டிவிடுங்கள்.
ஆ நல்லதுங்க சாமி.
அப்பா செம்பலிங்கமே, தேவேந்திரனுடன் சென்றுதான் வயல்காட்டிலே பொங்கல் வைத்துத்தான் அழகு கருது அறுத்து வாரும் அப்பா.
சாமி எசமானே நல்லது கசமானே. அப்படி பொங்க சாமான் எடுத்துக்கொண்டு மூவரும் தானே இந்த வயக்காட்ட தேடி எல்லாம் என்ன
ஆ வாராங்கோ
சாமி வயக்காட்ட தேடி எல்லாம்
ஆமாகன்னியா
தேடி எல்லாம்
ஆமாகன்னியா
சாமி வராங்கோ மூவரும் சாமி மூன்று பேரும்.
நன்னே நானே நன்னோ
அடடடட
நன்னே நானே நன்னா நானே நானே நன்னோ நானே நன்னோ
சாமி சின்னோ நடந்திய
நடை நடந்து
நடை நடந்திய
எங்கோ செம்பிழுங்க
அந்த சிங்காரம் கை வீசி அம்மா கை வீசி
அவரு சின்ன நடந்து ஐயா நட நடந்து
ஆமங்கண்ணி.
சீக்கிரமா வந்தாங்கோ வெள்ளாங்கோலம்.
அப்பா, உங்களுக்கு கண்ணு கூட்டு கொண்டு வந்து அடுப்பு கூட்டு, நான் போய் குளிச்சுட்டு வந்து பொங்கல் வைக்கிறேன்
சாமி அது அடுப்பு போடணுங்க. ஆமா, வெள்ளாங்குளம் தண்ணியில் போய் நீங்க குளிச்சுட்டு வாங்க.
அப்படி சொல்லித்தானே.
ஆ
அடுப்பு கூட்டி பொங்கல் கலைஞ்சு ஊத்துனார் செம்பலிங்கமானவர்.
ஆமா.
ஆ
பொங்கலானதுதான் வைக்கும் போது வருஷா வருஷம் பொங்கல் வைத்தால் பால் போல் பொங்கித்தான் சுமாறு கூட்டி வந்து விழுகும்.
ஆ
இவ்வருஷத்திலே தானே சங்குவல்லை கொம்பனால் அழிவு காலம் வருதே என்று கொதிச்சு கண்ணீர் விட்டு விழுக அதை கண்டார் செம்பலிங்கமானவர்.
சரி. ஆ சரி.
வருஷ வருஷம் பொங்கல் வைத்தால் பால் போல் பொங்கி வருமே. இந்த வருஷம் வேணாம், பொங்க கொதிக்குது, கண்ணீர் வருது, இது என்னன்னு தெரியலையே.
ஆ ஆமா. ஆ
சாமியே
இப்படி உட்கார்ந்தானு செம்பலிங்க உட்கார்ந்து
ஐயோ நீ பொங்கலோ பொங்கலோ ஒரு
சாமி குமுறுதுங்கோ
நாட்டுக்கு முளை மோசம் முளை மோசம் நேரும் போல
சாமி பொங்கல் பொங்கல் குமுறுதுங்கோ
சமானே வருதுங்கோ
நாட்டிக்கு பிழை மாசம் பிழை மாசம் நேரமின்றி.
வருதுங்கோ நாட்டுக்கு புலை வாசம் நேரும் அமுதுகும் வருதுங்களும் வந்து
ஆமாம், நேரம் போலே.
சாமி இருந்தால் இருக்கட்டுங்க.
ஆமாம்,
எசமானுடைய மற்றவங்க காவல்ல யாரும் வர முடியாது, கொல்ல கொண்ட காவல்ல யாரும் வர முடியாது.
ஆஹா, வர முடியாது.
அதனால தலைமுறை வயலில் இறங்கித்தான் புடிக்கிறத அறுத்து கொண்டு போய் ஊர் வேளாங்கோயில் கட்டி சங்கவனத்துக்கு முன்னதாக கட்டணும், அரண்மனைக்கு முன்பதாக கொண்டு கட்டணும், வாங்க அறுத்துட்டு போலாம்னு சொல்லி முடிக்கிறத அறுத்து கொண்டு வந்து அரண்மனையில கட்டிட்டு சாமி எசமானே
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
ஐயா
வருஷா வருஷம் எப்படி பொங்கல் வருமோ அதுபோல இந்த வருஷம் வந்ததுங்க சாமி.
சரி, அப்படியா?
சாமோடைய பொங்கல் சாஞ்சதுங்க சாமி.
சரி,
இதோ அடங்கிறது அறுத்துட்டு வந்து ஊர் வேளாங்கோயில சங்கவனத்துக்கு முன்பதாக அரண்மனைக்கு முன்பதாக கொண்டாந்து கட்டியாச்சுங்க சாமி.
ஆம், சரி, ஆகட்டும் அப்பா என்று அவரிடத்திலே தான் அனுமதியை பெற்று விடைபெற்று சென்றார் செம்பலிங்கமானவர்.
ஆஹா ஆ
உடனே தானே யானை அழைக்கிறார்.
வேலையே
வீரோகே வீரவாகே
வீரபதி மா வீரபதி
அரசாரே அரசாரே ஒன்னாரமே ஒன்னாரமே
யாரு மலை யாரு மலை வீரபதி மா வீரபதி
ஆமாங்கோ ஓ வீரவாகே
அழைச்சாரே அழைச்சாரே பொன்னாசாமி பொன்னாசாமி.
யாரடா சமூக கேரளா வீரவாகா என்று அழைத்தாரே என் சாமி.
சாமி இப்படி அழைக்கிற நேரத்தில் வையமலை சாமி தானே தண்டல் வசூல் போயிட்டு வந்து தாயார் இடத்துல கஞ்சி வாங்கி கழுத்துல கஞ்சி வாங்கி குடிச்சு விட்டு தாயார் மனையில் படுத்து உறங்கி விட்டார்.
சரி.
ஆ
படுத்திருந்த அடே சாம்புகா
அப்படின்னு கோப்பையில சாப்பிடுங்க திக்கீழம்
ஆ
திருமுகத்தான் தோரச்சு இன்னைக்கு என்ன வீரம் சொல்லுறானே சாமி.
அடடா ஐயோ வேலையிலே
அம்மா நாக்கு மேல மல்ல போட்டு டே சாப்பிடுங்க. நம்ம சாமி கூப்பிடுற ஆள் இருக்காங்களா?
யாரும் இல்லடா.
சாமி தான் வந்திருப்பாங்க.
ஆமா.
நான் உடனடியா பாட்டு வர சொல்லிருக்கானே.
சரி.
ஒத்தடிகை எடுத்து கொண்டுதானே வெளிமுக வாசல் பார்க்கிறேன்.
ஆமா
சங்கவரம் சாதக்கிற சாமி வந்து விட்டாரு.
நின்று கொண்டிருந்தார்.
சாமிக்கு பத்தடி அம்மா சொன்னாரே.
ஆமா ஐயோ எதமானே சரணம் சாமியே சரணம் சாச்சேன் திருமுகத்தை திருமுகத்தை
சரணஞ்சரணம் சாச்சந்திரமூரியே பாதஞ்சாரணம் மணிவேலையே.
இரவாகு. ஆ ஐயோ செய்து வந்தேன் அப்பா இரவாக தீர்க்காயுசாக இருக்க வேண்டும் அப்பா.
சாமி
இப்பொழுது கும்பம் அழைத்து வர புறப்படுகின்றார்கள். கும்பம் சோடிக்கு பார்க்கக்கூடிய இடத்திலே அனைவரும் வரும்படியாக கேட்டுக்கொள்கிறோம் சுவாமிகளை. எப்படி இருக்கும்போது அப்பா வீரவாகு
ஆமா சாமி எசமானே.
இந்த நேரத்திலே உன்னை அழைத்த காரணம் தானே நம்மளுடைய வெள்ளாங்குளத்தன்னைக்கு வைத்திருக்கக்கூடிய நெல் வெள்ளாமைகள் அத்தனையும் தான் அறுவடை தருணமாகிவிட்டது.
ஆமாங்க. நல்லதுங்க சாமி.
அதனாலே நம்மளுடைய பொன்னி வளநாடு முழுவதும் அச்சியமை ஆநாடு கோநாடு கழகமணி வளநாடு முழுவதும் தானே வருகின்ற வெள்ளிக்கிழமைதான் நெல் அறுவடை என்று சொல்லி ஆண்கூலி 5 வல்லம், பெண்கூலி 3 வல்லம், சோழிக்கு 8 வல்லம்.
நல்லதுங்க. சரிங்க. சரிங்க.
அண்ணாக்கு அவருக்கு பசங்கள் இருந்தாக்க பாசி போட்ட பிள்ளை வரைக்கும் யாரு வந்தாலும் கூலி கொடுப்பாங்கன்னு சாட்டுப்பறை ஓட்டுவார்.
நல்லதுங்க சுவாமி.
வரக்கூடிய மக்கள் யாவருமாக கலையத்திலே கஞ்சியும் கையிலே கருக்கருவாலும் கிழக்க விளக்கத்தான் வயல்காடு வந்து சேர வேணும்.
நல்லதுங்க சாமி.
சாட்டுப்பறை போட்டு வாருமப்பா.
நல்லதுங்க சாமி. தானே அந்த வாசல் தலையேறி வைக்க மலைச்சாமுக ஓட்டம் தலையேறி ஓட்டத்தி வீரமாகதானே இரும்பு எடுத்து கட்டி கொண்டுதானே இரும்பு எடுத்து கோழி இருட்டிய கோழி இருட்டிய
ஆமா. ஏய். ஆ.
ஓட்டியா
அங்கே வரானே வையமாலே எங்க சாமுகனே
ஏ
கோழி இருட்டிய வையமாலே
வீரோவாகே
அங்க ஆடகடத்தூரு அண்ணாடி புத்தூரு ஈவகடத்தூர சித்திலிங்கோ
ஆமா நடுப்பேட்டே
சாமி எசமானே காட்டுல இருக்கிற கவனமா கேளுங்க, வீட்டுக்கு விவரமா கேளுங்க.
கேளுங்க.
வருகிற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பொன்னி விளையாட்டுல பெரிய சமங்க சின்ன சமங்க வயக்காட்டுல நெல் இருக்க போறோம் சாமி.
ஆமா.
ஆ.
ஆண்கூலி 5 வல்லம், பெண் கூலி 3 வல்லம், சோடி கட்டு வல்லம் சொல்லி இறக்குறாங்க சாமி.
சரி.
வெள்ளிக்கிழமை காலையில் நேரமே குழந்தை கிளம்புறதுக்கு முன்னாலே காலத்துல கஞ்சி அடுப்பா கொண்டுட்டு எல்லாம் வந்துருங்க சாமியோ.
ஆ. சரி. டேய் இவனே, உங்களது நிறுத்து.
என்னங்க அப்பவே நிறுத்தியாச்சு.
எதுக்கு அடிச்ச?
பொன்னி விளையாட்டுல பொன்னர் சங்கர் வயக்காட்டுல நெல்லருக்கு போறதுக்கு நான் தண்டு சொல்லிட்டு வந்துட்டுங்க.
ஆ.
ஏய், எதுக்கு அடிச்சியா?
ஓய்.
ஐயோ நெல்லருக்கு போறதுக்கு பொன்னி விளையாட்டுல பெரிய சமங்க சின்ன சமங்க வயக்காட்டுலங்க
என்ன போறது?
ஆ.
வருகிற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நெல் இருக்கிறது வயக்காட்டுல.
எல்லாத்தான் இருக்கா? அவங்க என்ன
நல்லா தான் இருக்கிறேன்.
அப்புறம் என்ன?
நெல்லருக்கு போறதுக்கு ஆண்கூலி 5 வல்லம், பெண்கூலி 3 வல்லம், சோடி கட்டு வல்லம் சொல்லி இழக்கிறாங்க.
டேய், இங்க என்ன நாய கேட்டது நானு.
ஐயோ ஐயோ சாமி
ஏய்.
என்னடா சொல்லிட்டு இருக்கிற?
ஏ.
ஏனுங்க
சொட்டா இங்க நிக்கிற அங்க என்ன உனக்கு
ஏன் இதாருங்க?
ஏ, எங்க வீட்டுக்கார்.
இது இதாருங்க
வீட்டுல
உங்க வீட்லயா? நெல்லருக்கு போறதுக்கு வயக்காடு
ஏய், என்னடா?
என்னடா சும்மா கையும் காலையா அடிக்கிறது?
பொன்னிவள நாட்டிலிங்க பெரிய சமங்க சின்ன சமங்க வயக்காட்டுல நெல் இருக்கிறது வருகிற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு
ஏ. ஏ.
நெல்லருக்கு போறது. ஆண் கூலி 5 வல்லம், பெண் கூலி 3 வல்லம், சோடி கட்டு வல்லம் சொல்லி சொல்லி அளக்குறாங்க.
யார் போனது?
யாரு போகணும்? தாத்தா போகணும்.
அப்பா என்னமா நம்ம பொம்பளை கூட வெகு நேரம் வச்சு அடிச்சுக்கிட்டே இருக்கிறியா?
ஏய்,
ஐயோ ஏனுங்க நெல்லருக்கு போகணும்.
அதான் ஏய்
எங்கடா ஓடி இருக்குது இருக்குது?
ஓலி இருக்குது
கீழே உமிஞ்சி ஆத்தாள் அப்படி அறுத்து காட்டினீங்கன்னா ஆத்தாளுக்கு சரியான சோகம் போகும்.
ஏய் என்ன?
ஓ பொன்னி நாட்டுல பொன்னர் சங்கர வயக்காட்ட நெல்லருக்கு போகணும்,
ஓ
அறுவடைக்கு போகணும்.
இங்க பாரு, பெரிய வரைக்கும் நீ சொன்னீங்கன்னா ஆகாது.
என்னத்துங்க?
ஆத்தாளுக்கு பேக்கர் அவுட்டு.
அந்த ஸ்பீக்கர் மவுட்டா ஒரு இந்த முக்கு முக்கோடு
ஆமா, நீ இன்னும் எவ்வளவு நேரத்துக்கு வச்சு அடிச்சாலும் போகாது. அது போய் சேரவே சேராது.
போகாது. சரி நீங்களே சொல்லிருங்களே.
இப்ப சொல்றேன் பாரு எப்படி சேருங்க பாரு.
அட பொன்னிவள நாட்டுல பொன்னர் சங்கர் காட்ட நெல் அறுவடை தருணம் ஆயிடுச்சு, நெல்லருக்கு கூப்பிடுறியா?
ஆமா
முதவே சொல்றது இல்லையே செவிட்டு பூட.
பாத்தியா?
நான் ஜெகுனு உங்களுக்கு காது நல்லா கேட்டுச்சு பாப்போம்.
அப்பா வீரமனே, ஆத்தாள வச்சு பொழப்ப எப்படி பண்ற பாத்தியா?
அது இருக்குதுங்க. உங்களுக்கு எத்தனை இருக்குது?
என்ன குழந்தையா?
குழந்தை குழந்தை. ஏன்னு கேட்டா ஆண் கூலி 5 வல்லம், பெண் கூலி 3 வல்லம். சோடி கட்டுவல சொல்லி இழக்கிறாங்க. ஆமாங்க.
ஏடா குழந்தைய எத்தனை கேட்கற நீ வந்து?
இல்லைங்க, அண்ணா கவர் கட்டின அண்ணா கவர் போட பாசி இருந்து அண்ணா கவர் கட்டின பையன்ல இருந்து அக்குப்பாட்டு போற பாசி வரைக்கும்.
பசங்க இன்னும் 2 நாள் திருப்பி கேட்டேன் மாத்தி உளறி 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 போடுறாங்க.
ஆமா, நீங்க போட்டு இருவாங்க போட்டு
ஆமா. ஏய் எங்களுக்கு என்ன அண்ணா கவர் கூட இல்லாம இருக்க நாங்க வச்சிருக்கிறோமா?
அண்ணா கவர்
அப்படி பொழத்தரம் பண்றமா?
இல்லைங்க, அரை மணி நேரம் சொல்
எங்க முளத்தவன் அவ்வளவு மோசமா போச்சா? எடுத்து எடுத்து கேளு அப்படி
ஏய் என்ன நீ?
ஏனுங்க இல்ல அப்படிதான் சொல்லிங்க. அண்ணா கவர் கட்ட பையன்ல இருந்து அக்குப்பாஸ் போட்ட புள்ள வரைக்கும் யாரு வந்தாலும் கூலி கொடுப்பாங்க.
அப்படியா?
ஆமா,
சரி சரி.
அப்படி தெளிவா சொல்லிப்பாரு.
அதனால குழந்தை குஞ்சு இருந்தா கூட்டிட்டு வந்தா கூலி கிடைக்கும் உங்களுக்கு.
ஆடா இவனே, குழந்தை இருந்தாவ கல்யாணத்துக்கு முன்னாடியே 2, கல்யாணத்துக்கு அப்புறம் 1.
இருக்கு இருக்கு.
அப்படியே குழந்தை இருக்குதா இல்லையா கேக்குறேன்.
அதான் அதான் கேட்டேங்க.
ஏய் வருஷம் வருஷம் ஆனா சம்பாதனை இருக்குதா இல்லையோ, கட்டின தோட்டல அவுக்கிறது இல்லை.
ஏனுங்க ஐயன் எங்க போறது? வீட்லயே தானா?
ஏன் அடா பூமி வரைக்கும் புள்ள வரைக்குமா?
பிறக்காது பிறக்காது.
அதனால இந்த வருஷத்துக்கு ஆத்தாளுக்கு 11 ஆகி போச்சு. ஆனா இன்னும் தொட்டில அவுக்கல.
ஏய் எங்க வீட்டுக்கு யாரு வந்தாலும் திங்காம போக கூடாது.
எவ்வளவு சாப்பாடுங்களா?
சாப்பாடுவே சாப்பிட்டு போறியா?
ஏப்பா ஏதாவது தின்னுட்டு போறியா?
ஏனுங்க இல்லைங்க, எனக்கு ஒண்ணு வேண்டாங்க, நேரமாச்சு.
அடைச்சா பேரவையை அகிலுலக கட்டன்னு, அடைச்சா பேரலையை அகிலுலக கட்டன்னு போட்டாந்தாவுக்கு அம்மா அம்மா அழங்கே உலகமே கேட்கட்டன்னு அம்மா அம்மா, இன்னைக்கு உலகமே கேட்கட்டன்னு அம்மா அம்மா,
அகிலமெல்லாம் கேட்கட்டுன்னு.
ஏய் அடிச்ச மேலையே ஐலோலகம் கேட்கட்டுன்னு, அடிச்ச மேலையே ஐலோலகம் கேட்டு போட்டாரும் கோசை அம்மா அங்கே பூலோகங்க கட்டுன்னு அம்மா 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 அங்கே பூலோகங்க கட்டுன்னு அம்மா அம்மா.
அகிலுலகம் கேட்கட்டன்னு
கடத்தூர் கண்ணாடியூத்தூர் ஸ்ரீவகடத்தூர் சித்திலிங்கோ
ஆ. அன்பேட்டே.
யாவரையும் தான் நாடெங்கும் தான் பறைசாட்டி விட்டு வந்து பொன்னாமல சாமி இடத்திலே சொல்லி விடைபெற்றுச் சென்றான் வீரவாகு.
சரி.
இப்படி இருக்கும்போது
ஆ.
யாவருமாகத்தானே நெல்லரிக்க போகலாம் என ஆயத்தமாகிக் கொண்டிருக்கின்றார்.
ஆமா.
சரி.
போய்க்கிறாங்க, வர சொல்லிட்டு போறாங்க நம்மளை. எல்லாரும் சொல்லுங்க.
இப்பொழுது கும்பம் சோடித்து வர சென்றிருக்கிறார்.
ஆ.
அனைவரும் வாங்க சாமி, இப்பொழுது போய் கும்பம் அழைத்து வரலாம்.
ஆ.
எல்லாரும் எந்திரிங்க போலாம்.